ஹோசன்னா, ஹோசன்னா, ஹோசன்னா. ஹோசன்னா பாலராயர்க்கே நாம் பாடி போற்றுவோம். நம் ஆத்ம மீட்பர் பேரிலே சங்கீதம் பாடுவோம். ஹோசன்னா ராயர்க்கே துதி, ஹோசன்னா பாடுவோம். இந்நாளில் பாலர் யூபிலி கொண்டாடி பாடுவோம். இந்நாளில் பாலர் யூபிலி கொண்டாடி பாடுவோம். ஹோசன்னா, ஹோசன்னா, ஹோசன்னா. ஹோசன்னா பாடும் பாலரின் பேர் ஒலி கேட்கட்டும். மாபூரி போடு தாவீதின் திருமைந்தன் துதியும். ஹோசன்னா ராயர்க்கே துதி, ஹோசன்னா பாடுவோம். இந்நாளில் பாலர் யூபிலி கொண்டாடி பாடுவோம். இந்நாளில் பாலர் யூபிலி கொண்டாடி பாடுவோம். ஹோசன்னா, ஹோசன்னா, ஹோசன்னா. ஹோசன்னா என்னும் கீதமே எந்நாடும் செல்லட்டும். அவ்வின்ப எதிர் ஒலியே எங்கெங்கும் கேட்கட்டும். ஹோசன்னா ராயர்க்கே துதி, ஹோசன்னா பாடுவோம். இந்நாளில் பாலர் யூபிலி கொண்டாடி பாடுவோம். இந்நாளில் பாலர் யூபிலி கொண்டாடி பாடுவோம்.
Come to the festival, heard that Jesus was coming to Jerusalem. So they took branches of palm trees and went out.
இந்திய திருச்சபையினுடைய சேகர குரு அன்புக்குரிய வே ராஜா கிறிஸ்தவர்கள் இப்பொழுது நமக்கு இறை செய்தியை வழங்குவார்கள். தயவு செய்து அனைவரும் அமர்ந்து கொள்ளவும்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவருடைய பெரிதான கிருபையும் இரக்கமும் இந்த நாளிலே நாம் இணைந்து இந்த குருத்தோலை பவனியை நாம் ஆசரிக்க ஆண்டவர் கிருபைகளை கொடுத்தார். ஆண்டவருக்கே சகல கனமும் மகிமையும் உண்டாவதாக. இந்த நாளிலுமாக கூடி வந்திருக்கின்ற உங்கள் யாவரையும் தூய பவுலின் ஆலய திருச்சபையின் சார்பிலே நான் வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அதோடு இங்கே கூடி வந்திருக்கின்ற அன்பான ஊழியர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இந்த பங்கினுடைய அருட்தந்தையாக சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற அருட்தந்தை வி கே எஸ் அருள்ராஜ் அருட்தந்தை அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த நாளிலே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற அருட்தந்தை லாரன்ஸ் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் உரித்தாக்குகின்றேன். சிறிது நேர தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மாற்கு எழுதின நற்செய்தி நூல் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், இது ஆண்டவருக்கு தேவை. இயேசு கிறிஸ்துவானவர் அன்று எருசலேம் வீதி வழியாக ஊர்வலமாக வர விரும்பினார். அவ்விதமாக வர விரும்பின தேவ மனிதன் இயேசுவானவருக்கு அங்கே ஒரு கழுதை குட்டி அவசியமாக இருந்தது. தன்னுடைய சீடரிடம் சொன்னார், நீங்கள் எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், அங்கே கட்டியிருக்கிற கழுதையை காண்பீர்கள். அந்த கழுதை குட்டியை நீங்கள் எனக்காக அவிழ்த்து கொண்டு வாருங்கள் என்பதான கட்டளையை கொடுத்தார்.
அப்பொழுது ஆண்டவர், நீங்கள் அந்த கழுதை குட்டியை அவிழ்க்கும் பொழுது யாராயினும் உங்களிடத்தில் எதையாகிலும் கேட்டால் நீங்கள் சொல்ல வேண்டியதுதான் இந்த வாசகம். இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். இது ஆண்டவருக்கு தேவை என்று சொல்ல வேண்டும். இந்த நாட்களிலே நாம் அனைவரும் பழகி போன ஒரு காரியம் என்னவென்றால் ஓ டி பி. அனைவருக்கும் தெரியும் என்று நினைக்கின்றேன். ஓ டி பி எங்கு சென்றாலும் நாம் கட்டாயமாக பயன்படுத்த வேண்டிய ஒன் டைம் பாஸ்வேர்ட் எல்லா இடங்களிலும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் மின்மயம், மின் மின்னியல் நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். We live in the high-tech world. அந்த இந்த உலகிலே வாழ்கின்ற நாம் அனுதின வாழ்விலே இதை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவானவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கடவுச்சொல்லை, இந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய சீடர்களுக்கு கட்டளை கொடுத்தார். யாராயினும் உங்களிடத்தில் வந்து கேட்பார்கள், நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை இதுதான், இது ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லுங்கள் என்று சொன்னார். இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவர்கள் அங்கே அவருக்கு அனுமதி கொடுத்தார்கள். இந்த கழுதை குட்டியை அவர்கள் அழைத்துக் கொண்டு வந்தார்கள், கட்டவிழ்த்து கொண்டு வந்தார்கள் என்பதாக பார்க்கின்றோம். ஆண்டவர் கொடுத்த கட்டளை என்னவென்றால், அங்கே கட்டவிழ்க்க கட்டளை இருக்கின்றார். இது நீங்கள் எனக்கு தேவை. ஆமென்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளை, இப்பொழுது நாம் இந்த குருத்தோலை பவனிக்கான ஒரு தொடக்க இறை செய்தியை நாம் கேட்டோம். இந்த குருத்தோலை பவனிக்கு ஆண்டவர் இயேசுவுக்கு ஒரு கழுதை குட்டி தேவை. அதேபோல நாம் எல்லாருமே ஒரு கழுதை குட்டியாகவே இருக்கிறோம். ஆண்டவரை சுமந்து செல்லக்கூடிய ஒரு கழுதை குட்டியாக இருக்கிறோம். இந்த பவனியின் தொடக்கத்திலே ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் அறிவுறுத்துகிறார், நீ எனக்கு தேவை. அன்று எப்படி ஒரு கழுதை குட்டி அந்த பவனிக்கு தேவைப்பட்டதோ ஆண்டவருக்கு எருசலேமுக்குள் வெற்றி வீரராய் நுழைவதற்கு, நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய இறையாட்சி பணிக்கு ஒரு கழுதை குட்டியாகவே நாம் தேவைப்படுவதாக இருக்கிறோம் என்ற ஒரு இறை செய்தியை நமக்கு சேகர குரு ரெவரண்ட் ராஜா கிறிஸ்தவர் அவர்கள் நமக்கு இந்த செய்தியை வழங்கினார்கள். அவர்களுக்கு நன்றி. இந்த அருமையான வேளையிலே, இந்த குருத்துவோலை பவனியினுடைய தொடக்க வேளையிலே என்ஜிஓ காலனி தூய பவுல் ஆலயத்தினுடைய சேகர குரு ரெவரன் ஏ ராஜா கிறிஸ்தோபர் அவர்களையும், அவரோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய சபை ஊழியர் திரு யெகோவா இம்மானுவேல் ராஜ் அவர்களையும், அவர்களோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய சபை ஊழியர்கள், பிற சபை ஊழியர்கள் மற்றும் சபை மக்கள் அத்தனை உங்களை மீண்டுமாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நாளிலே இந்த பவனியில் பங்கேற்றிருக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகளையும் இந்த வேளையிலே இருக்கக்கூடிய இனி நாமத்தில் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இந்த வேளையிலே நம்முடைய அழைப்பிலே வருகை தந்துள்ளவர் அருட்தந்தை லாரன்ஸ் அனில் அவர்கள். அனில் அவர்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு வருகை நல்கிவிட்டு அவர்கள் பயணம் செல்ல இருக்கிறார்கள். இந்த அவர்கள் நமக்கு நம்முடைய அழைப்பினை ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
தாவீது அரசரின் புத்திரரே, வீரமுடியோடு வந்தவரே, தருமரென புகழடைந்தவரே, வீரனே தேவனே வருவீரே. ஓசன்னா, தாவீதின் புதல்வா.
பார்த்தா அனுப்பி விட்ருவோம்.
ஆசனமாயும் குழந்தைகள் பஞ்சனையாம் கிளைகளே உமது ஜெய கொடியாயும் கர்த்தரை சீக்கிரம் நடத்தீரே. ஓசன்னா, தாவீதின் புதல்வா, ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா. உலகமே உமது அரிய வேலையும் உயிருமே உமது மாபொதுமை. உலகத்தை ஆண்டு வருபவரேயும் உலகரசே உள்ளே புகுவீரே. ஓசன்னா, தாவீதின் புதல்வா.
இந்த நம்ம மாறாவை தாண்டி அங்கே ஏச் ஆர்சி. ஓ.
பாங்காய் வஸ்திரம் விரிக்க.
எப்போ வந்தீங்க? ரெண்டு நாள் ஆச்சு. லைனுக்காக தான் நிற்கேன். ஆ, சரி சரி சரி. போய் நல்லா இருக்கியா? நல்லா இருக்குமா?
அல்லேலூயா, கர்த்தரையே ஏகமாய் துதியுங்கள். அவர் நடத்தும் செயல்களெல்லாம் பார்த்தோரை துதியுங்கள்.
லைனுக்கு
வல்லமையாய் கிரியை செய்யும் வல்லோரை துதியுங்கள். எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவை துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
தம்பி இப்படி வாங்க.
பாவங்களை போக்கிட துதியுங்கள். எக்காளமும் கைத்தாளமும் முழங்கிட துதியுங்கள். எக்காளமும் மாறாமல் இயேசுவை துதியுங்கள்.
ஆமாம்.
ராஜாதிராஜனாம்.
இப்படியும் போயிடலாம், எப்படியும்.
இணையில்லா நாமம் இந்த நாமம். உன்னதமானவரே, உயர் பதவியில் இருக்கிறவர், சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார். இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார். இது பரமசிலாக்கியமே. அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். தேவனின் அடைக்கலமே, என் கோட்டையும் அரணும் அவர். அவர் சத்தியம் பரிசயம் கேடகமாம், என் நம்பிக்கையும் அவரே. அவர் சத்தியம் பரிசயம் கேடகமாம், என் நம்பிக்கையும் அவரே. அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
நீங்களும் நடந்தே வந்துட்டீங்களா? நடந்தே வந்துட்டீங்களா?
மகிழ்வோம் மகிழ்வோம் மிக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார்.
கடவுளுடைய திருநாமத்துக்கு மகிமையாகவும் இந்த மகிமையான ஆராதனைக்கு ஆரம்ப பாடலாக நாம் யாவரும் எழுந்து நின்று கீதங்களும் கீர்த்தனைகளும் நூற்றி முப்பதாவது பாடலை நாம் யாவரும் சேர்ந்து ஆண்டவரை உயர்த்தி பாடுவோம். எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் எல்லாரும் எழுந்து நின்று ஆண்டவருக்கு மகிமை சேர்க்கும்படியாக நாம் யாவரும் இந்த பாடலை கீதங்களும் கீர்த்தனைகளும் நூற்றி முப்பத்தி.
உள்ளன. இந்த வாரத்தை மட்டும் நாம் புனித வாரம் என்று அழைக்கிறோம். இந்த வாரத்தில் அப்படி என்ன பெரிய புனிதம் நடந்தது? என்ன பெரிய புனிதம் நடந்துச்சு இந்த வாரத்தில்? ஏன் இதை நாம் புனித வாரம் என்று அழைக்கிறோம்? இயேசு தன்னுடைய வாழ்வினுடைய இறுதி வாரத்தில் இருப்பதாலா? தன்னுடைய மீட்பு பணியின் உச்சக்கட்ட
இங்கு